சட்டக்கல்லூரியில் வைத்துத்தான் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் முதன் முதலாக சந்தித்தனர். இரண்டு பேருமே சட்டம் படித்தவர்கள் என்று நினைத்துவிட வேண்டாம். சென்னை சட்டக்கல்லூரியின் ஆண்டு விழாவில் பரதநாட்டியம் ஆட 12 வயதில் ஜெயலலிதா வந்திருந்தார். அன்றைய சிறப்பு அழைப்பாளர் எம்ஜிஆர். அந்த விழாவில் மிமிக்ரி செய்த ஒரு பையனின் நடிப்பு எம்ஜிஆருக்கு பிடித்து போக உடனே தான் கட்டியிருந்த கடிகாரத்தை கழற்றி அந்த பையனுக்கு எம்ஜிஆர் கொடுத்து விட்டார். அடுத்தது ஜெயலலிதாவின் நாட்டியம். அதிலும் எம்ஜிஆர் தனது மனதை பறிகொடுத்தார். ஆனால் ஜெயலலிதாவுக்கு கொடுக்க அவரிடம் எந்த பொருளும் இல்லை. உடனடியாக ஒரு வெள்ளி கோப்பையை வாங்கி வரச் சொல்லி அதை ஜெயலலிதாவுக்கு கொடுத்துவிட்டு போனார் எம்ஜிஆர். 4 ஆண்டுகள் கழிந்திருக்கும். ஜெயலலிதாவுக்கு 16 வயது. வெண்ணிற ஆடை படத்தில் நடிக்கிறார். அவரை இயக்குனர் பந்துலு பார்க்கிறார். ஆயிரத்தில் ஒருவன் படத்துக்கு ஒப்பந்தம் செய்கிறார். ஆயிரத்தில் ஒருவனின் அடிமை பெண் ஆகிறார் ஜெயலலிதா. ஆயிரத்தில் ஒருவன், கன்னித்தாய், முகராசி, சந்திரோதயம், தனிப்பிறவி, தாய்க்கு தலைமகன், அரச கட்டளை, காவல்காரன், ரகசிய போலீஸ் 115, தேர் திருவிழா, குடியிருந்த கோயில், கண்ணன் என் காதலன், புதிய பூமி, கணவன், ஒளிவிளக்கு, காதல் வாகனம், அடிமை பெண், நம்நாடு, மாட்டுக்கார வேலன், என் அண்ணன், தேடி வந்த மாப்பிள்ளை, எங்கள் தங்கம், குமரிக்கோட்டம், நீரும் நெருப்பும், ஒரு தாய் மக்கள், ராமன் தேடிய சீதை, அன்னமிட்டகை, பட்டிக்காட்டு பொன்னையா என்று 1965 முதல் 1973 ஆண்டு வரை 8 ஆண்டு காலத்தில் 28 படங்கள் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் சேர்ந்து நடித்தார்கள். எந்த நடிகையுடனும் எம்ஜிஆர் இத்தனை படங்கள் சேர்ந்து நடித்ததில்லை. இத்தனை படங்கள் சேர்ந்து எந்த நடிகருடனும் ஜெயலலிதா சேர்ந்து நடித்ததில்லை. 1975க்கு பிறகு படங்களில் ஜெயலலிதா நடிக்கவில்லை. குமுதம், தாய், துக்ளக் ஆகிய இதழ்களில் தொடர்கள் எழுதி கொண்டிருந்தார். எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த போதும், 77இல் ஆட்சியை பிடித்த போதும், 80இல் மீண்டும் ஆட்சியை பிடித்த போதும் அரசியல் ஆர்வம் இல்லாமல் இருந்த ஜெயலலிதா 1982க்கு பிறகு மீண்டும் எம்ஜிஆருடன் வெளிப்படையாக அடையாளம் காட்டிக் கொண்டார். அதுவரை நிழலில் ஒன்றாக இருந்தவர்கள் நிஜத்தில் வருகிறார்கள். 1982இல் அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளரான ஜெயலலிதாவுக்கு தலைமை கழகத்தில் தனி அறை ஒதுக்கப்படுகிறது. தினமும் அலுவலகத்துக்கு வர ஆரம்பித்தார். முதலமைச்சர் எம்ஜிஆர் கோட்டையில் இருக்க அவ்வை சண்முகம் சாலை தலைமை கழகத்தை கோட்டையாக்கினார் ஜெயலலிதா. 6 மாதங்களில் அடுத்த பதவி சத்துணவு திட்ட உயர்மட்ட குழு உறுப்பினர். அடுத்த ஓராண்டில் அடுத்த பதவி டெல்லி மாநிலங்களவை உறுப்பினர். உடனே அடுத்த பதவி மாநிலங்களவை கட்சியின் துணைத் தலைவர். மேலே போய்கொண்டே இருந்தார். நாடு முழுக்க சுற்றுப்பயணம் கிளம்பினார். கட்சி சார்பில் கூட்டங்களுக்கு ஏற்பாடு செய்வதும் அமைச்சர்களை அதற்கு அனுப்புவதும் இவரது வேலை. தனது கட்டளைப்படி கூட்டங்களுக்கு போகாத அமைச்சர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பினார். அதிமுக பெருந்தலைகளுக்கும் ஜெயலலிதாவுக்கும் முட்டல் தொடங்கியது இங்குதான். நாங்கள் மூத்த அமைச்சர்கள், எங்களை கேட்க இவர் யார் என்று பெருந்தலைகள் கேட்டார்கள். ஜெயலலிதா இதற்கெல்லாம் பயப்படவில்லை. நோட்டீஸ் அனுப்பி கொண்டே இருந்தார். எம்ஜிஆரின் உடல்நிலை மோசமடையும் நேரம் அது. அவரும் யாரையும் கட்டுப்படுத்தும் நிலையில் இல்லை. இதனால் கோபமான ஜெயலலிதா கொள்கை பரப்பு செயலாளர் பதவியை விட்டு விலகினார். எம்ஜிஆருக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. ஜெயலலிதாவின் ராஜினாமாவையும் ஏற்றுக்கொண்டார். ஜெயலலிதாவை எதிர்த்த எஸ் டி சோமசுந்தரத்தையும் கட்சியை விட்டு நீக்கினார். கட்சியில் இருந்து அந்த காலகட்டத்தில் விலகி இருந்தார் ஜெயலலிதா. 1984 அக்டோபர் 5ஆம் தேதி எம்ஜிஆர் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்க்கப்படுகிறார். 8 நாட்களில் அவருக்கு பக்கவாதம் ஏற்படுகிறது. அவரை பார்க்க அப்பல்லோ சென்றார் ஜெயலலிதா. அவரை பார்க்க விடாமல் தடுக்கிறார்கள். 2 மாதங்களில் எம்ஜிஆர் அமெரிக்கா கொண்டு செல்லப்பட்டார். இங்கே சட்டமன்ற தேர்தல் நடக்கிறது. எம்ஜிஆரே இல்லாமல் அதிமுக சந்திக்கும் தேர்தல் இது. நாடு முழுக்க செல்வதற்கு ஒரு ஆள் வேண்டும். நெடுஞ்செழியன் சென்று ஜெயலலிதாவை அழைக்கிறார். 1984 தேர்தல் வெற்றிக்கு ஜெயலலிதாவின் சூறாவளி பயணமும் முக்கிய காரணமானது. எம்ஜிஆருக்கு அடுத்தது யார், ஆர் எம் வீரப்பனா ஜெயலலிதாவா என்பதுதான் மொத்த மோதலுக்கும் அடிப்படை காரணம். திடீரென ஒரு கூட்டம் போட்டு ஜெயலலிதாவை நாடாளுமன்ற துணைத் தலைவர் பதவியில் இருந்து தூக்கிவிட்டார்கள். எம்ஜிஆர் டெலக்ஸ் செய்தி அனுப்பினார் என்றார்கள். இது எல்லாமே பொய் என்றார் ஜெயலலிதா. எம்ஜிஆர் அமெரிக்காவில் இருந்து வரும் வரை அமைதியாக இருந்த ஜெயலலிதா கோட்டைக்கு சென்று அவரை சந்தித்தார். மீண்டும் கொள்கை பரப்பு செயலாளர் பதவி தருகிறேன் என்று சொல்லி அனுப்பி வைத்தார் எம்ஜிஆர். 8 மாதங்கள் கழித்துத்தான் தந்தார். உற்சாகமானார் ஜெயலலிதா. அதுவரை 2 தரப்பையும் தட்டி கொடுத்து வந்த எம்ஜிஆர் 1986 மதுரையில் நடந்த எம்ஜிஆர் மன்ற மாநாட்டில் ஜெயலலிதாவுக்கு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தார். 6 அடி உயரத்தில் தங்க முலாம் பூசப்பட்ட வெள்ளி செங்கோலை தனக்கு தரும் உரிமையை ஜெயலலிதாவுக்கு கொடுத்ததன் மூலம் தனக்கு அடுத்து இவர்தான் என்பதை எம்ஜிஆர் சொல்லாமல் சொன்னார். அடுத்த 2 ஆண்டுகள் என்பது எம்ஜிஆர் அமெரிக்காவுக்கும் சென்னைக்குமாக இருந்த ஆண்டுகள். 1987 டிசம்பர் 24ஆம் நாள் எம்ஜிஆர் மரணமடைந்தார். நான் உடன்கட்டை ஏறிவிடலாமா என்று நினைத்தேன் என்று ஜெயலலிதாவை சொல்ல வைக்கும் அளவுக்கு அந்த மரணம் அவரை பாதித்தது. சென்னை ராஜாஜி அரங்கத்தில் கிடத்தி வைக்கப்பட்டிருந்த எம்ஜிஆரின் தலைப்பாகத்தில் கண்ணீருடன் நின்ற ஜெயலலிதாவை எம்ஜிஆரின் உடல் ராணுவ வண்டியில் ஏற்றப்பட்ட போது ஏற அனுமதிக்கவில்லை. ஏறியவரை வலுக்கட்டாயமாக இறக்கிவிட்டார்கள். இந்த அவமானத்தில் இருந்துதான் ஜெயலலிதா என்ற பெண் பழிவாங்கும் உணர்ச்சிக்கு தள்ளப்பட்டார். அந்த 8 ஆண்டு காலம் என்பது ஜெயலலிதாவின் வாழ்க்கையில் எரிமலை காலம். திரும்பிய பக்கமெல்லாம் அவமான சொற்கள். பெண் என்றால் எதையும் சொல்லலாம், அதுவும் நடிகை என்றால் எப்படியும் பேசலாம், அதுவும் அழகான நடிகை என்றால் எல்லா கற்பனைகளும் வீசலாம், அதுவும் ஆண்களை எதிர்க்கும் பெண்ணாக இருந்துவிட்டால் அவள் எல்லா கொச்சைப்படுத்தலுக்கும் தகுதி வாய்ந்தவள், அதுவும் அரசியலுக்கு வந்துவிட்டால் கேட்கவே வேண்டாம். இந்த கேணத்தனமான ஆணாதிக்க சமூகத்தில் யாருமற்ற அனாதையான ஒரு பெண், தனக்கென குடும்பம் இல்லாத ஒரு பெண் தனித்து விடப்பட்டாள் என்றால் அவள் எவ்வளவு ஆக்ரோஷம் கொள்வாள் என்பதற்கு உதாரணம் காட்ட இருப்பவர் ஜெயலலிதா தான். ஜெயலலிதாவின் எதிரிகள் ராமாபுரம் தோட்டத்தில் சப்தமில்லாமல் வாழ்ந்து வந்த ஜானகியை தட்டி எழுப்பி அழைத்து வந்தார்கள். ஜானகியா ஜெயலலிதாவா என நிறுத்தினார்கள். கட்சியே இரண்டாக உடைந்தது. ஆட்சியில் அதிமுக இருக்கும் போதே ஆளுங்கட்சியின் தலைமை கழகம் பூட்டப்பட்டது. சட்டமன்றத்தில் ரவுடிகள் புகுந்து தாக்கினார்கள். இரட்டை இலை சின்னமே முடக்கப்பட்டது. தனி மனுஷியாக கிளம்பிய ஜெயலலிதா உயிரை விட வேண்டுமானால் கட்சிக்காக விட தயார் என்று கிளம்பினார். 1989 தேர்தலில் ஜெயலலிதாவுக்கு சேவல் சின்னம், ஜானகிக்கு புறா சின்னம். ஊரெல்லாம் புகழ்பெற்ற இரட்டலையை முடக்கிவிட்டு அடையாளம் இல்லாத சின்னத்துக்கு எம்ஜிஆரின் நிழல்கள் வாக்கு கேட்டன.
ஜெயலலிதாவின் சேவல் 27 இடங்களில் வென்றது. ஜானகியின் புறாவுக்கு ஒரு இடம் மட்டுமே கிடைத்தது. எம்ஜிஆரை மட்டுமல்ல எல்லோரையும் புரிந்து வைத்திருந்த ஜானகி அரசியலில் இருந்தே விலகினார். அது மட்டுமல்ல, ஜெயலலிதாவை சந்தித்து இனி எல்லாவற்றையும் நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள் என்று விட்டுக் கொடுத்தார். இரட்டை இலை மீண்டும் கிடைத்தது. தலைமை கழகம் மீண்டும் வந்தது. மருங்காபுரியில் முதல் இடைத்தேர்தல் வெற்றி வாய்த்தது ஜெயலலிதாவுக்கு. மற்றவர்களுக்கு மருளும் புரியானார் ஜெயலலிதா. 1991 தேர்தல் வெற்றியை சொல்லவே வேண்டியதில்லை. 234இல் 2 இடங்களை மட்டுமே திமுக பெருமளவுக்கு பிரம்மாண்டமான வெற்றியை ஜெயலலிதா பெற்றார். முந்தைய பத்தாண்டு காலத்தில் ஜெயலலிதாவை அற்ப பதராக நினைத்து திட்டிய பெரிய மனிதர்கள் எல்லாம் நெடுஞ்செழியனாக, ஆர்.எம். வீரப்பனாக, எஸ்.டி. சோமசுந்தரமாக, பாவு சண்முகமாக, கே.ஏ. கிருஷ்ணசாமியாக, காளிமுத்துவாக போயஸ் கார்டனுக்குள் வரத் தொடங்கினார்கள். வரத் தொடங்கியவர்களை பார்த்ததும் பழைய வன்மம் மட்டுமே அவரால் உணர முடிந்தது. எல்லோருமே அற்ப பதர்களாக அவருக்கு தெரிந்தார்கள். இது தனக்கான நேரம் என்று முடிவெடுத்தார் ஜெயலலிதா. திருப்பி அடிக்க ஆரம்பித்தார். யாரோ சிலர் செய்த காரியங்களுக்காக அதற்கு சம்பந்தமில்லாத ஆண்களையும் அப்படி நடத்த ஆரம்பித்ததுதான் ஜெயலலிதாவின் சரிவுக்கும் சர்ச்சைக்கும் அடித்தளம் அமைத்தது. செத்து போன சிலர் செய்த பாவங்களுக்கு உயிரோடு இருப்பவர்கள் பரிகாரம் காண முடியாது என்பது சுந்தரகாண்டம் படிக்கும் ஜெயலலிதாவுக்கு தெரியாதா?